உட்கட்டமைப்புகளை சரி செய்ய நிவாரணப் பணிகளுக்காக நாம கேட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை ஒன்றிய பாஜக அரசு கொடுத்துச்சா? இல்லை, இதுவரைக்கும் கொடுக்கல. ஏன் கொடுக்கல? அப்படி கொடுத்தா தமிழ்நாடு சீராகிவிடும், தமிழ்நாடு வளர்ந்து விடும். அது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அரசு. ஒன்றிய அரசு பணம் கொடுத்தாலும் கொடுக்காமல் போனாலும் தமிழ் மக்களை காப்பதுதான் நம்முடைய கடமைன்னு செயல்பட்டு வரக்கூடிய அரசு தான் இந்த திராவிட மாடல் அரசு என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஆனா தொல்லை கொடுத்தாலும், என்ன தொல்லை கொடுத்தாலும், என்ன தொந்தரவு பண்ணாலும் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியல. இப்போ தேர்தல் ஆணையம் மூலமா சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்கிற பேர்ல நம்முடைய வாக்குரிமையை பறிக்கிற சதியை அறிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே பீகார்ல இதனால் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம். பாஜக தோல்வி உறுதியானா வாக்காளர்களையே நீக்க துணிஞ்சாங்க. அதே ஃபார்முலாவை தமிழ்நாட்டிலையும் இப்போ முயன்று பார்க்கிறாங்க. தொடக்க முதலே இந்த சதியை உணர்ந்து நம்ம எல்லாரும் எல்லா வகையிலும் இதை எதிர்த்துட்டு இருக்கிறோம். இப்போ கேரளாவும் நம்மோட இதில் இணைஞ்சிருக்காங்க. இது தொடர்பாக நம்முடைய அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவெடுக்க வருகிற நவம்பர் ரெண்டாம் தேதி அன்று நான் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறேன்.